He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயான நாலாவது டெஸ்ட் மெல்போர்னில் பாக்ஸிங் டே டெஸ்ட்டாக நடந்துட்டு வருது. இதில் ரெண்டாவது நாள் முடிவுக்கு வந்திருக்குது. இப்போ இந்த ரெண்டாவது நாளில் நடந்த ஒரு சம்பவம் தாங்க இந்தியாவுடைய நிலையவே டோட்டலாக மாற்றிடுச்சுன்னு சொல்லலாம். நல்ல பொசிஷனில் இருந்த இந்தியாவை ஒரே ஒரு சர்க்கிள், ஒரு சம்பவம் அப்படியே டோட்டலாக மாற்றிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ முதல் நாள் முடிவில் ஆஸ்திரேலியா வந்து முந்நூற்றி ஆறு ரன்னுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்திருந்தாங்க. சரி, கூட ஒரு முப்பது நாற்பது ரன் அடிப்பாங்க, ஒரு முந்நூற்றி ஐம்பதுக்குள்ளே ஆஸ்திரேலியாவை சுருட்டிடுவாங்க. ஏன்னா டெய்லண்டர் தானே கீழே, ஸ்மித் மட்டும்தான் சொல்லக்கூடிய பேட்ஸ்மேன், ஸ்மித் மட்டும்தான். டெய்லண்டரில் வந்து அதிகபட்சமாக ஒரு ஐம்பது ரன் அடித்தா முந்நூற்றம்பதுக்குள்ளே சுருட்டுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேலையில் ஆஸ்திரேலியா அடிச்சாங்க பாருங்க. டெய்லண்டர்களை வச்சு கிட்டத்தட்ட நூற்றி அறுபது ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிட்டாங்க. நானூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் அடிச்சிட்டாங்க. ஸ்மித் மட்டும் நூற்றி நாற்பது. இதில் பேட் கம்மின்ஸ் வந்து ஒரு நாற்பத்தி ஒம்பது. எதிர்பார்க்கவே இல்லை. இந்தியாவுடைய ஒஸ்ட் பவுலிங்க சுத்தமாக சரியில்லை. டெய்லண்டர்களை வச்சு எவனாவது நூற்றி அறுபது ரன்கள் கொடுப்பாங்களா? நானூற்றி எழுபத்தி நாலு ரன்னு அடித்து ஒரு வலுவான நிலைக்கு போயிட்டாங்க ஆஸ்திரேலியா. சரி, அதுதான் போச்சு. பேட்டிங்லேயாவது சரி இந்தியா வந்து நல்லா ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பவுலிங்கில் வந்து பும்ரா நாலு விக்கெட் எடுத்துகிட்டு போப்பில், மூணு ஜடேஜா, ரெண்டு ஆகாஷ்தீப் ரெண்டு எடுத்துகிட்டு போப்பில். சிராஜ் மாங்கு மாங்குன்னு போட்டு ஒரு விக்கெட்டுமே கிடச்சிருக்காது. என்னை கேட்டால் சிராஜை கூட மறு பரிசீலனை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, பேட்டிங் இறங்கினாங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ரோஹித் சர்மா தாங்க போட்டு எல்லாத்தையும் உழப்புறதுக்கு காரணம் இந்த ரோஹித் சர்மா தான். உள்ளூரில் எப்பயுமே இல்லாத அளவுக்கு நியூசிலாந்துட்ட மூணுக்கு ஜீரோன்னு வாஸ் அவுட் ஆனாங்க. அதுலேயும் வந்து இந்த ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே பெருசாக ஆடவே இல்லை. ரெண்டு பேரும் தான் மெயினான காரணமாக இருந்தாங்க தோல்விக்கு. மிகப்பெரிய பிளேயர்கள் ரெண்டு பேரும். அவங்களுடைய அவுட்டு வந்து மற்ற பிளேயர்களையும் வந்து பாதிக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். அதனால் இந்த மேட்ச்சில் என்னாச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ரோஹித் சர்மா வரல. அதனால் பும்ரா கேப்டன்ஷிப் பண்ணாப்புல அட்டகாசமாக ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை ஜெயிச்சாங்க. இந்திய ரசிகர்லாம் வந்து மூணுக்கு வாஸ் அவுட்டுன்னு போயிட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஆஸ்திரேலியாவை அடித்து வெளுக்கவன் இந்திய ரசிகர்லாம் நல்லா குஷி ஆகிட்டாங்க, டீம் நல்லா ஆயிடுச்சு அப்படின்ட்டு. எங்கே வேணா ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, முதல் டெஸ்ட்டுக்கு வராமல் இருந்த ரோஹித் சர்மா ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு வந்தாப்புல, கேப்டன்ஷிப் ஏற்றுக்கிட்டாப்புல. அங்கே ஆரம்பிச்சிச்சு வேணா. ஏற்கனவே ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் அருமையாக ஓப்பனிங்கில் ஆடி இருந்தாங்க. சரி, அந்த ஓப்பனிங்கை நம்ம வந்து பிரேக் பண்ணணுமா அப்படின்னு யோசனை பண்ணி ஓப்பனிங்கில் இறங்குறதா இல்லை பின்னாடி இறங்குறதா அப்படின்னு யோசனை செஞ்சுட்டு கடைசியில் ஆறாவதாக இறங்கினாப்புல ரோஹித் சர்மா. ரெண்டாவது டெஸ்ட்லையும் ஆடவே இல்லை, ஆறாவது இறங்கி. மூணாவது டெஸ்ட்லையும் ஆடவே இல்லை, சுத்தமாக ரன்னே அடிக்கலை. ஒரு இதில் டக்கு, ஒரு இதில் நாலு ரன்னு.
ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸுங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட்டு தோல்வி. மூணாவது டெஸ்ட்டு வந்து மழையின் காரணமாக தப்பிச்சாங்க. இல்லாட்டா அந்த டெஸ்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் கைவிட்டு போன டெஸ்ட் போட்டியை மழை வந்து காப்பாற்றி விட்டுச்சு. அதுலேயும் கடைசியில் இந்த பும்ராவும் ஆகாஷ்தீப்பும் அந்த ஃபாலோனை தவிர்க்க நடத்தின ஒரு போராட்டமும் அந்த டெஸ்ட்டை வந்து டிராவுக்கு கொண்டு போச்சு. அதாவது ஆல்மோஸ்ட் செத்துப்போன மேட்ச்ல இருந்து பொழைச்சி ட்ரா பண்ணாங்க. ஒன்றுக்கு ஒன்றுன்னு லெவலில் இருந்துச்சு சீரீஸ். இதை தொடர்ந்து நாலாவது டெஸ்ட் நடந்துச்சுங்க. இந்த நாலாவது டெஸ்ட்டில் ரோஹித் சர்மா என்ன பண்ணாப்புல, ஆறாவது இறங்காம, ஆறாவது ரெண்டு டெஸ்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நம்ம முதல்ல இறங்குவோம், ஓப்பனிங்கில் இறங்குவோம்னு சொல்லிட்டு ஓப்பனிங் இறங்கினாப்புல. சரி இங்கேயாவது ஆடுவான்னு பார்த்தா மனுஷன் இங்கேயும் மூணு ரன்ல அவுட் ஆகி போயிட்டான். ஒன்று ஆறாவதுலேயும் ஆட முடியல, ஓப்பனிங்லேயும் ஆட முடியல. ரோஹித் சர்மா டீமில் எதுக்குத்தேன் அப்படிங்கிற கேள்வியே வந்துருச்சு. கேப்டனாக இருந்து என்ன பண்ண? ஏன்னா அவுட் ஆனது இந்த ரோஹித் சர்மா அவுட் ஆனது ரோஹித் சர்மாவோட போனால் பிரச்சனை இல்லை. ஆரம்பத்திலே ஒரு விக்கெட் போனோடனே அதனுடைய பாதிப்பு அதனுடைய தொடர்ச்சியை ஆடுற வீரர்களையும் பாதிக்குது. இது என்னை கேட்டால் அந்த ரோஹித் சர்மாவுடைய டோட்டல் அவுட் ஆஃப் ஃபார்ம் தான் இந்த தோல்விகளுக்கெல்லாம் காரணம்னு என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். சரி, ரோஹித் சர்மா அவுட்டு. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த கே எல் ராகுல் இருபத்தி நாலு ரன்ல வந்து கமின்ஸோட ஒரு எக்ஸ்ட்ராடினரி பால்ல, அந்த பால்லாம் மீட் பண்ணவே முடியாதுங்க. அந்த பாலில் துரதிருஷ்டவசமாக கே எல் ராகுல் இருபத்தி நாலு ரன்ல அவுட் ஆகி போயிடறாப்புல. ஐம்பத்தோரு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் ஆயிடுது. அதுக்கடுத்தா ஜெய்ஸ்வாலும் விராட் கோலியும் சூப்பராக பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. அருமையாக ரெண்டு பேருமே நல்லா நீட்டாக ஆடி நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ரெண்டு விக்கெட் அப்படிங்கிற ஒரு வலுவான நிலையில இந்தியா இருக்குது. சரி, இந்தியா மீண்டாங்க, ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அடிப்பாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு ஈக்குவலாக ஆஸ்திரேலியாவை தாண்டி அடிக்காட்டாலும் நானூறு கிராஸ் பண்ணி அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நம்பிக்கிட்டு இருந்த வேளையில ஒரே ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த சர்க்கிளை ஆக்கி விட்டுருச்சுங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, அதான் பாருங்க, cricket டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் ஒரு சொதப்பல் ஆச்சுன்னா ஒட்டுமொத்தம் சோழியை முடிச்சு விட்டுருங்க. அப்படி ஆனது தான் ஜெய்ஸ்வாலுடைய ரன் அவுட். தேவையே இல்லாத ரன் அவுட்டுங்க. கமின்ஸ் கைக்கு போல கொஞ்சம் கமின்ஸுக்கு முன்னாடி போகுது, கமின்ஸ் ரன்னிங்கில் போய் எடுக்காப்புல வந்து ரன்னிங்கில் வந்துட்டான் மனுஷன் யார், ஜெய்ஸ்வால். ஆனால் விராட் கோலி வந்து அந்த ஃபீல்டர் பந்தை வந்து கமின்ஸ் எடுக்கிறானா இல்லையாங்கிற பார்த்துக்கிட்டு போகலாமா வேணாமான்னு இருக்காப்புல. இது வந்து ஜெய்ஸ்வாலோட தவறு தான். ஜெய்ஸ்வால் மூவ் பண்ணி வந்துட்டாப்புல, விராட் கோலி மூவ் பண்ண முடியல. அந்த ரன் அவுட்டு ஒட்டு மொத்தமாக இந்தியா சோழியை முடிச்சிருச்சு. அந்த ரன் அவுட் ஆன உடனேயே ஜெய்ஸ்வால் வெறுப்பாகி எண்பத்தோரு ரன்ல வெறுப்பாகி போகிறாப்புல. ஜெய்ஸ்வால் அவுட் ஆனதும் வந்து மன ரீதியாக விராட் கோலியை கொஞ்சம் உருக்குலைச்சிருச்சுன்னே சொல்லலாம். அடுத்த ரெண்டு மூணு ஓவரில் நல்லா ஆடிக்கிட்டு இருந்த விராட் கோலி முப்பத்தஞ்சு ரன்ல வழக்கம் போல் ஆஃப் சைடு பந்தில் அவுட் ஆகி போகிறாப்புல விராட் கோலி. அதோட நாலு விக்கெட் ஆயிருது. இவங்க சும்மா இருக்காம ஒரு மேட்ச் விளை நல்லா விளையாண்டா உடனே இவங்களுக்கு வந்து அவர் பெரிய ஆள் மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துருவாங்க. ஆகாஷ்தீப் போன மேட்ச் நல்லா விளையாண்டதுனால ஆகாஷ்தீப்பை தூக்கி நைட் வாட்ச்மேன் மாதிரி உள்ளே இறக்குனாங்க. பதிமூணு பாலை சந்திச்சு ரன்னே அடிக்காம ஆகாஷ்தீப்பும் அவுட் ஆகி போயிட்டாப்புல. அஞ்சு விக்கெட் ஆயிருது. நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ரெண்டு விக்கெட்டுன்னு இருந்தது, நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கு அஞ்சு விக்கெட்னு ஆயிருது. அஞ்சு ரன்களில் கிட்டத்தட்ட மூணு விக்கெட்டை வரிசையாக கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். அப்படியே வந்து இந்தியா அப்படியே கீழே போயிட்டாங்க, ஆஸ்திரேலியா அப்படியே டாமினேட் பண்ணிட்டான். அதுக்கு பிறகு இப்போ உள்ளே நிற்கிறது ரிஷப் பந்தும் ஜடேஜாவும் உள்ளே நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இவங்க ரெண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அடித்தா மட்டும்தான் இதிலிருந்து மீள்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். அப்படி இல்லைன்னா கஷ்டம்தான். இப்போ வந்து ஃபாலோனை தவிர்க்கிறதுக்கே இரநூத்தி எழுபத்தஞ்சு ரன்கள் அடிக்கணும். இப்போ இவங்க அடிச்சிருக்கிறது நூற்றி அறுபத்தி நாலு தான். அதுக்கே இன்னும் நூற்றி பத்து ரன் அடிக்கணும். விக்கெட்டு வந்து கடைசியில் வந்து பார்த்தா இப்போ என்ன இருக்கிறது வாஷிங்டன் சுந்தர் சொல்கிற மாதிரி ஆடுறது. உள்ளே வந்து ஜடேஜாவும் ப பந்தும் நிற்கிறாங்க. இந்த மூணு பேரை வச்சு இவங்க வந்து மிகப்பெரிய ஸ்கோர் அடித்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா ஆஸ்திரேலியா டாமினேட் பண்ணிட்டான். இந்த போட்டியும் தோல்வியை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. நான் உங்களை ஒவ்வொரு தடவையும் வந்து மழை வந்து காப்பாற்றுமா, வானத்தை பார்த்துக்கிட்டே உட்கார வேண்டியதான். அதனால் இந்த போட்டி தோல்வியை நோக்கி நகர்றது உறுதியாயிருச்சு. ஏதாவது அதிசயம் நடந்தால் ஒழிய, எக்ஸ்ட்ரா ஏதாவது நம்பவே முடியாத ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் இந்தியா இந்த மேட்சில் தப்பிக்கலாம். இல்லைன்னா இந்த மேட்சும் தோல்வியை நோக்கி தான் பயணிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டு நாள் முடிஞ்சிருக்கு. நாளை மூணாவது நாள் இந்தியாவுக்கு எப்படி அமையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.